வணக்கம். சில பேர் திருமணம் ஆகுமா ஆகாதான்றதை கேட்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வரன் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த வரனும் அவங்களுக்கு பொருந்தாது. அப்போது இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு 50 வயது ஆகுது, ஆனால் இன்னும் திருமணம் நடக்கலை. இதில் வந்து 3 விதி மட்டும் நீங்கள் வந்து உங்கள் கைரேகைகளை அப்ளை பண்ணி பாருங்கள். இது உங்கள் உறவு முறையில் திருமணம் ஆகாதவங்க இருப்பாங்க, இல்லை உங்கள் நட்பு வட்டாரங்க இருந்தாலும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ இவங்களுக்கு இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை, ஒரு சிங்கிள் ரேகை வருது பாருங்கள். பக்கத்தில் ஆயில் ரேகை சொல்லக்கூடியதும் வருது. இந்த ரெண்டு ரேகையும் கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து நிறைய தடைக்கோடுகள் விதி ரேகையிலையும் கனெக்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்து அவங்களுக்கு ஒரு 20 வயசில் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ன்ற மாதிரி ஆரம்பிக்கிறது தடைக்கோடுகள். இவங்களுக்கு ஒரு 35 வயசு வரைக்கும் அந்த தடைகள் இருந்துகிட்டே இருக்குது. அதன் பிறகு இவங்களுக்கு விதி ரேகையிலும் தடைக்கோடுகள் வந்துட்டே இருக்குது. 50 வயசு பிறகு தான் விதி ரேகை மாறுது இவங்களுக்கு. அப்போ வந்து இவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. ஆனால் இவங்களுக்கு சுக்கிரமேடு கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்போ வந்து இல்லற சுகம் கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க, ஆனால் திருமண வாழ்க்கைன்ற பந்தத்தில் பயணிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் இவங்களுக்கு குருமேடியம் பார்க்கணும். அந்த குருமேடும் பாருங்கள், இவங்களுக்கு அதிகப்படியாக வலுத்திருக்கு. அளவுக்கு முன்னால் அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி வருது. இந்த மாதிரி கைரேகை இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையாது. திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.